ஹாய் உறவுகளே, வாங்க சமைக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன லைவ்ல யாரையுமே காணோம்? நான் லைவ் போட்டால் மட்டும் யாருமே வர மாட்டேங்கிறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த சேனல்ல இப்போதான் முதல் முறையாக லைவ் போடுறேன். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன யாருமே பேச மாட்டேன்றீங்க? ஹாய் சதீஷ், வாங்க, வணக்கம். யா பரவாயில்ல, கீழே.
Hi friends. Hi. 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 Hi friends, மீன் குழம்பு வச்சுட்டு இருக்கேன். அது ஒரு பைத்தியம் சிரிச்சுக்கிட்டு இருக்கு பயங்கரமா. அது வந்து பயப்படாதீங்க. ஹாய். சும்மா கொடுத்துருக்காரு. ஹாய் உறவுகளே, ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? இங்க யாரும் லேடிஸ் கிடையாது, நாங்கள் வெறும் ஜென்ஸாக இருக்கோம் வீட்டில். அதனால சமையல் நாங்கள் தான் செய்யணும். மீன் குழம்பு சமையல், மீன் குழம்பு வச்சுட்டு இருக்கோம். சாதம்லாம் வடிச்சாச்சு, குழம்பு மட்டும். லைக் பண்ணுங்க. ஓகே.
Hi hi. ஆ சூப்பர்மா சூப்பர்மா. லைவ் பார்த்துட்டு இருக்கியா? ஹோம்ஒர்க் எல்லாம் முடிஞ்சிட்டியா? சாப்பிட்டியா? என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? மீன் குழம்பு சாப்பாடு. மீன் மீன் சாப்பாடு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா?
ஜீவிகா, என்ன பண்ற? படிச்சிட்டியா? ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியா? அப்பா இங்க சமைச்சிட்டு இருக்கேன். ஆ சரி சரி சரி. ஹாய் உறவுகளே, பேசுங்க. ஏன் லைவ்ல வந்துட்டு யாருமே பேச மாட்டேன்றீங்க? லைக் பண்ணுங்க. ஆமா, சமைச்சிட்டு இருக்கேன் நண்பரே. என்னன்னு தெரியலையே, பார்ப்போம். ஒய்ஃப் எல்லாம் வீட்டில் இருக்காங்க. நாங்கள் வெளியில கேரளாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஜென்ஸ் மட்டும்தான் இருக்கோம். நாங்கள் ஒரு அஞ்சு பேர் வீடு எடுத்து தனியாக இருக்கோம். இங்கே சமைச்சிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாள் சமைப்போம். இப்போல்லாம் இந்த தீபாவளிக்கு தான் ஒய்ஃபு கையால் சாப்பிட்றது. ஆ, மீன் குழம்பு சாப்பாடுமா. அயில மீன்.
இங்கே என்ன சொல்கிறது, நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு சப் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். பிடபிள்யூடியில் போர்டர்லாம் வச்சு கட்டுவாங்கல்ல சைடில், அந்த வேலை பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள். இங்கே வந்து வயநாடு டிஸ்ட்ரிக்ட், கேரளாவில் கர்நாடகா பார்டருக்கு பக்கத்தில் வாளாடுங்கிற கிராமத்தில் இருக்கோம். ஆ சரி, ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா. ஓகே ஓகே ஓகே, நன்றி நண்பரே. ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி. Thanks. Okay sir, ரொம்ப நன்றி. நமக்கு சமைக்கிற நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான். அந்த டைம்ல தான் பேச முடியும். லைவ்ல வந்து அனைவருக்கும், அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு பார்ப்போம். நன்றி.